கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது கிரக நிலைகளால். இதன் மூலம் ஏற்படுகிற நல்ல விஷயம் என்ன, பாதகம் என்ன, சாதகம் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கடக ராசியோட அதிபதி சந்திரன். இதனால தான் கடக ராசிக்காரங்க எப்பவுமே சந்திரனை போலவே ஜொலித்துக்கிட்டு இருப்பீங்க. கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்கள்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதுல மிகவும் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க கூட பிறந்தவங்க மீது ரொம்பவுமே அக்கறையா இருப்பீங்க. குறிப்பா அவங்களோட வாழ்க்கையில அவங்கள நல்ல விதமா முன்னேற்றணும், நீங்க கஷ்டப்பட்டாவது அவங்களோட வாழ்க்கையில அவங்கள நல்லபடியா வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. மொத்தமா இந்த கடகராசிக்காரங்க தன் கூட பிறந்தவங்களை பொக்கிஷம் போல பாதுகாக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகிற எப்படி சொல்லனா, கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் வேலை எப்படி இருக்கும், திருமணம் பற்றின விஷயம் என்ன மாதிரியான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், இது பற்றின முழுமையான தகவலையுமே தொடர்ந்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம முன்ன சொன்னது போல தான் கடகராசி சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டது அப்படின்னு சொன்னோம். இந்த 3 நட்சத்திரக்காரங்கள் சொன்னோம் இல்லையா, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில பல வகையிலையுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல செவ்வாய்க்கிழமையில உங்களோட குலதெய்வ வழிபாடு நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயத்தையுமே நல்ல விதமா உங்களுக்கு முடிச்சு கொடுக்கும். உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் அம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், உங்களோட குலதெய்வத்தை சொல்லி உங்கள் குலதெய்வத்திற்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையுமே நம்மளோட சேனல் கமெண்ட்ல பதிவிடவும் செய்யுங்க. அதே போல் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாத தொடக்கம் அப்படிங்கிறது ரொம்பவுமே அற்புதமாக அமைய போகுது. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பயிற்சி, அஷ்டம சனி விலகிறதுனால கடக ராசிக்கு பல வருஷத்துக்கு பிறகு விடிவு காலம், நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துக்கு பிறகு பல மாத கோள்கள் பயிற்சி எல்லாமே உங்களோட ராசிகளுக்கு கணிசமாக தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முதல் ஏதோ ஒரு விதத்துல நிம்மதியான உணர்வும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. ஏன்னா மற்றவங்களோட வாழ்க்கையில எப்பவுமே நல்லது செய்கிற உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நல்லது நடந்திருக்கான்னு கேட்டால் கட்டாயம் கிடையாதுங்க. நிறைய விஷயத்துல ஏமாற்றம், கஷ்டம், படுத்தா தூக்கம் இல்லை, சரியான நேரத்துக்கு சாப்பிட கூட முடியாமல் ரொம்பவுமே கவலையில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்துல இனி வரக்கூடிய காலங்களே மிகவும் சிறப்பான அம்சம் பொருந்திருக்கு. உங்களுக்கு நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயமே நன்மையா முடியக்கூடிய காலம் இது. உங்களோட வேலைக்கு சரியான மதிப்பு மரியாதையே இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்குமே அதற்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. இதன் மூலம் நிலையான வருமானத்தை நீங்க பெற போறீங்க. நிறைய விஷயத்துல நீங்க முதலீடு செஞ்சு நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புமே அமையும். வணிகம் நன்றாக வளர்ந்தாலுமே பெரிய லாபம் ஈட்ட நீங்க கொஞ்சம் இன்னுமே கஷ்டப்பட்டீங்கன்னா சிறப்பு தான். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வரலாம். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமா முடியும். திருமணமானவங்க வர சண்டை, இந்த வீண் வாக்குவாதம் இதெல்லாமே தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது உங்களோட வீட்லேயே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கும். பெரியவங்க கிட்டயுமே நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு தாங்க போகணும். அதே போல மூன்றாம் நபரின் தலையீட்டை உங்களோட குடும்ப விவகாரத்துல எப்பொழுதுமே தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. உங்களோட குடும்பத்துல நடக்கிற விஷயத்த மூணாவது நபர்கிட்ட போய் நீங்க சொல்லும் பொழுது உங்க முன்னாடி ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு பின்னாடி உங்களையே ரொம்பவுமே கேலியும் கிண்டலும் செஞ்சு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம பல பிரச்சனைகளையுமே ஏற்படுத்துவாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குடும்ப விஷயத்த மூன்றாம் நபர்கிட்ட சொல்லவும் சொல்லாதீங்க, விவாதமும் செய்யாதீங்க. அது நிதி ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, பண வரவு, வருமானம், நிதி ரீதியான விஷயங்கள் எல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பல அமைஞ்சிருக்கு. பெரிய அளவுக்கு வருமானம் அதிகரிக்கல அப்படின்னாலும் கூட நிதி நெருக்கடிகள் ஏற்படாத அளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல சீரான வருமானம் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் ஒரு கடந்த சில மாதங்களை விடவே நிதி நிலைமை இந்த மாதம் நல்லா இருக்கும். இதனால நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, திட்டமிட்டு செலவு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில் எதிர்காலத்துக்குமே ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா திடீர் செலவுகள் அவ்வப்போது வரக்கூடும் அப்படிங்கிறத விஷயம் வரும் பொழுது நம்ம போய் காசு இல்லாமல் யார்ட்டையும் கடன் கேட்க தேவையில்லை. ஏன்னா கடனால் நீங்கள் நிறைய பாடுபட்டிருப்பீங்க, திரும்பவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னு இல்லை. திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே நல்லதாக இருக்கும்.
உங்களுடைய தொழில் மற்றும் வேலையில கடந்த சில காலமாக இருந்த பின்னடைவு ஓரளவுக்கு இந்த மாதம் மாறக்கூடிய யோகம் அமையும். உங்களோட சீரான சிறப்பான நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, அதற்கான நீங்கள் செய்கிற முயற்சி இது எல்லாமே நல்லதாக இருக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தொழில் வளர்ச்சி உங்களுக்கு இன்னுமே நல்ல வளர்ச்சியாக அமையும். வேலையில் ஆதிக்கம் மற்றும் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். ரொம்ப நாளாக காத்திருந்த வளர்ச்சி அல்லது மாற்றங்கள் நிகழக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாக போகுது கடகராசி அன்பர்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் இனி வரக்கூடிய காலம் இதெல்லாமே ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே வேலை மற்றும் உங்களோட தொழிலில் அடுத்த சில வாரங்களுக்கு நீங்களா எந்த மாற்றத்தையும் புதிதாக செய்யக்கூடிய எந்த ஒரு மாற்றத்தையும் முயற்சி செய்வதை தவிர்ப்பது சிறப்பு. வருமான வாய்ப்புகளை நீங்கள் ஃபர்ஸ்ட் பயன்படுத்திக்கோங்க. அதை எப்படி இன்னும் அதிகரிக்கலாம், அதில் உங்களோட முழுமையான கவனத்தையும் செலுத்துங்க. இப்போ வருமானம் வருதுங்கிறதுனால புதிய புதிய முயற்சியை நிறைய முதலீடு போட்டு செஞ்சால் நஷ்டம் கூட வரலாம். அதற்கு இந்த கிரகநிலைகள் எல்லாம் பொறுப்பாகாது. கொஞ்சம் பேராசை பிடிக்காம உங்களோட வருமான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பல விதத்திலையுமே சாதகமாக அமைஞ்சிருந்தாலுமே நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்துல எல்லாமே கவனமாக இருக்கணும் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய் ராசியில நீச்சம் அடைகிறதுனால சில விஷயத்துல பின்னடைவு ஏற்படும் அல்லது தாமதங்களும் வரலாம். இதனால என்ன நடக்கும், நீங்க நினைச்ச விஷயம் நடக்கல அப்படின்னு உடனே ரொம்பவும் சோர்வாயிடுவீங்க. மனசுல நிறைய குழப்பங்கள் உங்களை வந்து ஆட்கொள்ளும். இதற்கெல்லாமே இடம் கொடுக்காமல் கொஞ்சம் துணிச்சலா எந்த ஒரு செயலையும் ஈடுபடுத்துங்க. குடும்ப விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் விவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து போறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு விவாதத்தை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்ப்பதுக்கு மிகவும் உறுதியா இருக்கும், உறுதுணையாகவும் இருக்கும். அதே போல சாதகமா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு உங்களோட 11வது வீட்டில் அமர்ந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். அதிர்ஷ்டத்தின் அருளால் நிதி ஆதாயம் ஏற்படும். உங்களோட காதல் உறவுகளுக்குமே இது ஒரு சாதகமான மாதமா அமையும். இது மட்டும் இல்லாம திருமண உறவுகளுமே வலுவடையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக போகுது. குரு பகவான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த பதற்றத்தை குறைச்சி நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கார். நீங்க இந்த மாதத்துல தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீண்ட பயணங்கள் மூலம் நல்ல ஒரு லாபம் பெறுவதற்கு வலுவான வாய்ப்புகளுமே அமையும். வெளியூர் சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க நினைக்கிற கனவுகள், ஆசைகள் நிறைவேறும். வெளிநாடு செல்லணும்னு நினைச்சு உங்களோட முயற்சியுமே இந்த மாதம் சாதகமாக அமையும். அதற்கான நடவடிக்கை, அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே நீங்க செய்ய தயாராகிடுங்க. இந்த மாதம் நீங்க போட்டி பந்தயத்தில் பங்கு பெறும் பொழுது வெற்றி பெறக்கூடிய யோகமும் அமையும்.
இந்த போட்டி பரீட்சைக்கு படிக்கிற மாணவர்களுக்குமே பொன்னான காலமாக இனி வரக்கூடிய காலகட்டம் அமைய போகுது. நிதி விஷயங்கள்லையுமே இது ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. ஆனால் உங்களோட தந்தை உடல் நல பிரச்சனைகள் தொந்தரவு ஏதாவது அவருக்கு வரக்கூடுங்கிறதுனால அவருடைய உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் கவனத்தையும் செலுத்தணும். மேலும் உங்களோட நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய உறவுகளில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடுங்கிறதுனால அவங்கக்கிட்டையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகிறது நல்லது. இந்த மாதம் நீங்கள் வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறும் யோகம் இருக்குது. சொத்து வாங்குறதுலையுமே வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. பணியிடத்தில் மேலதிகாரிகளால் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பல வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய ஒவ்வொரு செயல்களுமே பாராட்டு பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச நல்ல வேலைகளுக்குமே பாராட்டு கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. அதுக்குமே சரியான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்குமே கடகராசிக்காரங்களாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். நன்றி.